ஒரு சிறிய நகரத்தில் சாதியாலும் மூட நம்பிக்கையாலும் ஏற்றத்தாழ்வுகளாலும் விலங்கிடப்பட்ட சமூகத்தில் ஒரு தீப்பொறி பிறந்தது. அந்த தீப்பொறி காலம் காலமாக புழுங்கி அழுகி மனிதர்களை மூட நம்பிக்கையில் ஆழ்த்தி வைத்திருந்த எந்த சடங்கிற்கும் தலை வணங்க மறுக்கும் தத்துவமாக, மரபுகளை உடைத்தெறிக்கும் கொள்கையாக, சமூகத்திற்கு எதிரான எந்த ஒரு கருத்தையும் சுட்டெரிக்கும் சித்தாந்தமாக உருவெடுத்தது. அந்த தீ சாதி, மதவாதம், பெண் அடிமைத்தனம், ஆணாதிக்கம், பார்ப்பனியம் என எந்தவித மனித விரோத சிந்தையாக இருந்தாலும் இந்த தீ பொசுக்கும். தந்தை பெரியார் வணிகராக இருந்து சீர்திருத்தவாதியாக, புரட்சிகரமான சிந்தனையாளராக, தமிழர் தலைவராக, மனித குலத்துக்கான குரலாக மாறியவர். அவர் பற்ற வைத்த தீப்பொறி ஒரு இயக்கமாக வெடித்தது. மக்களை மூட நம்பிக்கையில் மூழ்கடித்த தலையெழுத்தை உடைத்து தமிழ்நாட்டை மாற்றியது. அந்த தீபம் பேரறிஞர் முத்தமிழறிஞர் கைகளில் உறுதி பெற்று இன்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் mkstalin அவர்களால் இன்னும் பிரகாசமாக ஒளிர்கிறது. பெரியாரின் தத்துவத்தை வலுப்படுத்தி சுயமரியாதை, பகுத்தறிவு மற்றும் சமூக நீதி ஆகிய கொள்கைகளை உலக அரங்கிற்கும் எடுத்து செல்லப்படுவதை ஸ்டாலின் உறுதி செய்தார். இன்று உலகளாவிய அறிவின் அடையாளமான ஆக்ஸ்போர்டில் பெரியாரின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்தார் பெரியாரின் கொள்கை வடிவம் mkstalin. தந்தை பெரியாரின் தத்துவம் எல்லைகளை கடந்து ஆதிக்கத்தை எதிர்க்கும், இருளில் தவிக்கும் சமூகத்திற்கு வெளிச்சம் காட்டும். திராவிட இயக்கம் உலகளாவிய அங்கீகாரத்தை பெறும் தருணம் இது. ஈரோட்டில் உதித்த தத்துவம் இன்று ஆக்ஸ்போர்டில் பகுத்தறிவின் அடையாளமாக, இனமானத்தின் அடையாளமாக உதித்திருக்கிறது. இது வெறும் படம் அல்ல, மானுட சமுதாயத்திற்கான பாடம். ஒரு சித்தாந்தத்தின் பயணம் ஈரோட்டிலிருந்து ஆக்ஸ்போர்டுக்கு, ஆதிக்க எதிர்ப்பிலிருந்து அங்கீகாரத்துக்கு, பெரியாரிடமிருந்து உலகத்துக்கு.